9 ஆண்டுகள் நிறைவடைந்தும் தீர்வு இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவலை. மஹிந்த ராஜபக்சவிடம் சரணடைந்த அமெரிக்க தூதுவர் ஜூலிசங். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு இன்று. மன்னாரில் கனிய மணல் அகழ்வினை எதிர்த்து போராட தடை. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பம். கிளிநொச்சியில் தென்னை மரங்களை நாசம் செய்த காட்டு யானைகள். பான் உள்ளிட்ட பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்பு வெளியான தகவல். உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் மூலம் ஏகமனதாக நிறைவேற்றம். வடகொரியாவாக இலங்கை மாறுவதை தடுக்க மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். சாகர காரியவசம். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத வரவு செலவு திட்டம் சஜித் பகிரங்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் போராட்டம் ஆரம்பித்து 9 ஆண்டுகள் நிறைவடைந்தும் தீர்வு இல்லை என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தின் தலைவி கனகரஞ்சினி தெரிவித்துள்ளார்.
வருகின்ற 20ஆம் தேதி, 2ஆம் மாதம் 20ஆம் தேதி எங்களுடைய தொடர்ச்சியான இந்த போராட்டத்தினை நாங்கள் ஆரம்பித்து 9வது வருடம். இந்த 9வது வருடத்திலே எங்களுக்கான நீதியை எங்களுடைய பிள்ளைகளோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்கான அந்த ஏக்கங்களை எல்லாம் நாங்கள் பல வழிகளிலும் வெளிப்படுத்தி வெளிநாடுகளுக்கும் வெளியிலே புலம்பெயர் தேசங்களுக்கும் நாங்கள் அறிவித்து ஜெனீவாவிலேயும் எங்களுடைய உண்மை நிலைமைகளை நாங்கள் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறோம் வருடா வருடம் அந்த நிகழ்வுகள் தொடரிலே. ஆனால் இன்று வரை எங்களுக்கு எதுவிதமான தீர்வும் கிடைக்காத போது எங்களோடு தங்களுடைய உறவுகளை, தங்களுடைய பிள்ளைகளை, கணவன்மாரை, உறவுகளை தேடியவர்கள் 310 பேருக்கு மேலே மரணித்து விட்டார்கள். உண்மையாகவே அவர்களுடைய ஏக்கங்களும் அவர்களுடைய கனவுகளும் அந்த பிள்ளைகளோடு தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய இந்த வெயில் மழை பாராமல் பல அச்சுறுத்தலுக்கும் இன்னல்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டு எங்களோடு இணைந்து போராடியவர்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இந்த 9 வருடங்களிலே எங்களுக்கான நீதியை நாங்கள் பல வழிகளிலும் கேட்டு எதுவிதமான எங்களுக்கு ஒரு எந்த பக்கத்தாலும் எந்த ஒரு நீதியும் கிடைக்காத போது நாங்கள் 36வது கூட்டத்தொடரிலிருந்து இன்று வரைக்கும் சர்வதேசத்திடம் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறோம். சர்வதேசத்தோடு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அங்கே அந்த நடக்கின்ற அந்த ஜெனீவா தொடரிலே இலங்கை அரசாங்கத்தோடு பேசுகின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அவர்களுக்கு கால அவகாசத்தை கொடுத்து எங்களுக்கான நீதியை தங்களூடாக பெற்று தருவோம் என்று கூறுகின்றார்களே ஒழிய கால இழுத்தடிப்பை செய்து எங்களோட இந்த போராட்டத்தை இல்லாதொழிக்கிறதுக்கு, உண்மையாகவே அதை மழுங்கடிக்கிறதுக்குத்தான் இந்த சர்வதேசமும் முன்னின்று எங்களுடைய தொடர் போராட்டத்தினை கவனித்து கொண்டிருக்கிறது போல இருக்கு. உண்மையாகவே நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடி இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கிய போது இருந்த அந்த ஆதங்கங்கள், வேதனைகள் எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களோடு சேர்ந்து பயணித்தவர்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாங்களும் இந்த இப்படியாகவே மாறி தவக்க மாதிரி தவளைகள் மாதிரி கத்தி போட்டு இறந்து போடுவோமோ என்ற ஒரு ஏக்கம் இருக்குது எங்களுக்கு. இந்த 9வது கூட்டத்தொடரிலேயாவது வருகின்ற மார்ச் மாதம் நடக்கப் போகின்ற இலங்கை ஜெனீவாவிலே நடக்கப் போகின்ற அந்த கூட்டத்தொடரிலாவது இந்த வலிகளையும் வேதனைகளையும் சுமந்துதான் நான் இந்த பதவியை ஏற்று இந்த ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லப்படுகின்ற கூடப்படுகின்ற இந்த ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கா அவர்கள் இந்த சர்வதேசத்தின் ஊடான இந்த முன்மொழிவுகளை ஏற்று எங்களுக்கான ஒரு நீதியை சர்வதேசத்தின் ஊடாக எங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு அவர் முன்வர வேண்டும். ஏன் காரணம், நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை இந்த ஆட்சி மாறி இத்தனையோ ஆட்சிகளுக்கு பிற்பாடும் ஒவ்வொருத்தரும் மாறி மாறி அந்த வருட காலங்களை 7 வருட காலங்களை என்று கழித்து கொண்டு தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு தென்பகுதியிலே இருக்கிறவர்களை ஒரு மாதிரியும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு ஒரு நீதியையும் வழங்கி கொண்டு இருக்கிற இந்த நாட்டிலே எங்களுக்கு ஒருபோதும் நீதி கிடைக்க போறது இல்லை. உண்மையாகவே நாங்கள் நீதியை தேடி போகின்ற போது கூட அங்கே கூட அந்த நீதி மன்றத்திலே கூட எங்களுக்கு நீதி கிடைக்கிறது இல்லை. காரணம், அந்த நாங்கள் வடக்கிலே இருந்து கிழக்கு நோக்கிய அந்த பயணத்திலே கூட இன்றைக்கு 2 வருடங்களாக அதை இழுத்தடித்து தவணைகளை போட்டு எங்களை வேதனைகளுக்கு உள்ளாக்கி அந்த இடத்திலே எங்களை நீதிமன்றங்களிலே கூப்பிட்டு விசாரித்து தற்போது சென்ற 14ஆம் தேதி காதலர் தினத்தில் அன்று நாங்கள் மண்ணை காதலிக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும், நாங்கள் மக்களை நேசிக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும், எங்களுக்கான உயிர்களுக்கான நீதியை தேடி நாங்கள் பயணிக்கிறோம் என்று தெரியும். இருந்தும் கூட அந்த வழக்கினை அவர்கள் கிடப்பிலே தான் போட்டிருக்கிறார்கள், அதை இல்லாது முடிக்கவில்லை. இப்படி பல இடங்களிலும் நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடி இந்த தூர நோக்கு பயணத்தோடு பயணிக்கின்ற போது எங்களுக்கு நிறையவே அச்சுறுத்தல்கள், கோர்ட்ஸ் ஆர்டர்கள், தடை உத்தரவுகள் வந்த போதும் கூட நாங்கள் உண்மைக்கும் நீதிக்குமாக எங்களுடைய உறவுகளோடு ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையிலே எடுத்து எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த வருகின்ற 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணியிலே கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலிலே இந்த தொடங்கிய இந்த போராட்டம் 2017ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி தொடங்கிய இந்த தூய்மையான போராட்டம் வருகின்ற வியாழக்கிழமை 20ஆம் தேதி கந்தசாமி ஆலய முன்றலிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை சர்வதேசத்திடமிருந்து கேட்டு பெறுவதற்காக ஒன்று கூடுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இலங்கையில் அறகலைய போராட்டம் இடம்பெற்ற போது அமெரிக்கா இலங்கையின் உள்ளக விடயங்களில் தலையிடுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட மறுநாளே இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மொட்டு கட்சியினரை சந்தித்தார். இதனை ராஜபக்ச குடும்பத்தினரும் அப்போது எதிர்பார்த்திருக்கவில்லை. கட்சிகளுடனான உறவை வலுப்படுத்துவதற்காகவே ஜூலி சங் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருந்ததாக அப்போது தெரிவிக்கப்பட்டது. எனினும் ராஜபக்ச குடும்பத்தினருடன் சமாதானமாக செல்வதற்கே ஜூலி சங் மொட்டு கட்சியினரை சந்தித்தார் என இராணுவ ஆய்வாளர் அருஸ் தனது குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது.
இதன்படி குறித்த விவாதம் எதிர்வரும் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 25ஆம் தேதி அன்று மாலை நடைபெறும். அத்துடன் ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழுநிலை விவாதம் பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 4 சனிக்கிழமைகள் உட்பட 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. மேலும் ஒதுக்கீட்டு மசோதாவின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களை அச்சுறுத்தக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடும் மக்களை அரசாங்கம் அடக்குமுறைக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். ஊடகங்களையும் பொதுமக்களையும் அரசாங்கம் ஒடுக்க முயற்சிக்க கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கிராமிய பிரதிநிதிகளுக்கிடையில் இந்த விடயத்தை அரசாங்கம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மாத்தளை, அக்குரச மற்றும் அங்குணுகொலபெலச போன்ற பகுதிகளில் பொதுமக்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பிலான காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
மன்னாரில் கனிய மணல் அகழ்வினை எதிர்த்து மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் அதற்கு எதிரான தடை உத்தரவை மன்னார் நீதவான் நீதிமன்றம் வழங்கியுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனியமணல் அகழ்வு மேற்கொள்வதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பில் ஆய்வு செய்வதற்காக அரசு திணைக்கள அதிகாரிகள் இருமுறை மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்தனர். இருமுறையும் மக்களின் ஒன்றிணைந்த எதிர்ப்பால் அரசு திணைக்களங்கள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனமும் திரும்பி அனுப்பப்பட்டது.
இவ்வாறான நிலையில் மீண்டும் குறித்த அரச திணைக்களங்கள் மற்றும் ஓரியன் மினரல் நிறுவனம் ஆய்வுக்காக மன்னார் ஓலைத்தொடுவாய் மற்றும் தோட்டவெளி பகுதிக்கு வருகை தர உள்ள நிலையில் பொதுமக்கள் அணிதிரண்டு போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் போராட்டக்காரர்களின் அடையாளப்படுத்தி சிலரின் பெயர்களை குறிப்பிட்டு பல்வேறு நிபந்தனைகளுடன் மன்னார் போலீசார் தடை உத்தரவை பெற்றுள்ளனர். குறித்த தடை உத்தரவு சட்டத்தரணி செல்வராஜ் தினேசன், அருத்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உள்ளடங்கலாக 10 பேருக்கு எதிராக பெறப்பட்டது. குறித்த தடை உத்தரவின் கீழ் மக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் போராட்டம் மேற்கொள்ளாமல் இருத்தல் வேண்டும். எந்த பொது சொத்துக்களுக்கும் தனியார் சொத்துக்களுக்கும் சேதம் ஏற்படுத்தப்படக்கூடாது. மிக முக்கியமாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் ஒரியன் மினரல் நிறுவனத்தின் செயற்பாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காங்கேசந்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது மீண்டும் எதிர்வரும் 22/2/2025 ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 22/2/2025 அன்று காலை 7:30 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பல் காங்கேசன்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் 1:30 மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். www.sailsuvam.com என்ற இணையதளத்துக்குள் பிரவேசித்து பயணச்சீட்டுகளை பதிவு செய்ய முடியும். இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்துக்கு 6 நாட்கள் ஈடுபடும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது.
கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் புகுந்த காட்டு யானைகள் 40க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை அழித்து நாசம் செய்துள்ளன.
குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் தற்போது காட்டு யானைகளின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் தென்னந்தோட்டம் ஒன்றுக்குள் புகுந்த காட்டு யானைகள் 40க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை அழித்து நாசம் செய்துள்ளன.
பான் உள்ளிட்ட பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலை 10 ரூபாவினால் குறைத்தது போதுமானதல்ல என பேக்கரி உரிமையாளர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த விடயத்தை பேக்கரி உரிமையாளர் சங்க தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். கோதுமை மா கிலோ ஒன்றுக்கு சந்தைகளில் தற்போது 175 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று முதல் நடைமுறையாகும் வகையில் பிரிமா மற்றும் செரண்டிப் ஆகிய மா ஆலை நிறுவனங்கள் 1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவினால் குறைத்துள்ளன. இந்த நிலையில் 10 ரூபா விலை குறைப்பு மூலம் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என பேக்கரி உரிமையாளர் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். பான் உள்ளிட்ட பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்க வேண்டுமானால் கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை 25 ரூபாவினால் குறைவடைய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனநாயக உரிமைகளை ஒடுக்கும் செயற்பாடுகளை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. இலங்கை வடகொரியாவாக மாறுவதை தடுப்பதற்கு மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
கொழும்பில் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார். நாட்டில் தற்போது ஜனநாயக உரிமைகளை ஒடுக்கும் செயற்பாடுகளை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றவுடன் தமது தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஏறிய ஓய்வு பெற்ற போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் மற்றும் அரச பாதுகாப்பு பணிகளின் உயர் பதவிகளில் நியமித்தமையாகும். இதற்கு முன்னர் எந்தவொரு அரச தலைவரும் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுத்ததில்லை. தற்போது போலீஸ் திணைக்களமும் முழுமையாக அரசியல்மயப்படுத்தப்பட்டுள்ளது. மறுபுறம் சட்டமா அதிபர் மீது அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. இது மாத்திரமன்றி அரசியல் கட்சிகளும் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. இந்த நாட்டை வடகொரியா ஆக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முயற்சிக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுகிறது. எனவே அரசாங்கத்தின் இவ்வாறான ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக மிக கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட வேண்டும். கடந்த காலங்களில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது பல்வேறு அவதூறுகள் பரப்பப்பட்டன. ஆனால் அவர் ஒருபோதும் சமூக வலைதளங்களை முடக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போதைய அரசாங்கம் அவ்வாறு அல்ல. தமக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவதற்கு எவருக்கும் அனுமதிப்பதில்லை. எனவே இலங்கை வடகொரியாவாக மாறுவதை தடுப்பதற்கு மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது.
அதன்படி மின் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக சபை தெரிவித்துள்ளதுடன் மின்தடை குறித்த விசாரணையை தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இலங்கை மின்சார சபை இதனை வெளியிட்டுள்ளது. எனவே மீண்டும் இவ்வாறான நிலை ஏற்படுவதை தடுக்க குறுகிய மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டமோ நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாண்மையாளர்களின் கடன் முறைக்கோ தீர்வுகள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அரச சேவையில் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையும் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றனர். ஆனால் வரவு செலவு திட்டம் அவ்வாறில்லை என தெரிவித்து அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சஜித் பிரேமதாசா இதனை தெரிவித்தார். முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரையையும் முன்னர் ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் முன்வைக்கப்பட்ட வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் எந்தளவு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை நாம் ஆராய வேண்டும். நாடு அனுரவுக்கென்று அதிகாரத்தை வழங்கினாலும் நாடு IMFக்கு வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் வரம்புகளுக்குட்பட்டு வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டமோ நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் கடன் பொறிக்கோ தீர்வுகள் இல்லை. விவசாயம், கடற்தொழில்துறை, தோட்ட கைத்தொழில் துறையினர் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை.
புதிய கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைக்கு செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் கூறியிருந்த போதிலும் அவர் நேரடியாகவே சர்வதேச நாணய நிதியத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகிறார். ஆட்சிக்கு வந்ததும் IMF உடன்படிக்கையில் திருத்தங்களை மேற்கொள்வதாக கூறினாலும் அதற்கு மாற்றாகவே ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். தற்போதைய ஜனாதிபதி மக்கள் ஆணையை புறக்கணித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணைய கைதியாக மாறியுள்ளார். அரச சேவையில் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றனர். ஆனால் இறுதியில் 3 வருடங்களில் சொற்ப தொகையே சம்பளம் உயர்த்தப்படுகின்றது. இன்றைய வாழ்க்கை செலவுக்கு இது போதாது. தனியார் துறையினருக்கு மாற்றாந்தாய் கவனிப்பு வழங்கப்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.